ஏற்ற கோணம் இறக்க கோணம் பார்க்குறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற கோணம் இறக்க கோணம்ண்டா, ஏற்ற கோணம்ண்டா எப்படி இருக்குமெண்டா, இப்போ ஒரு நாங்கள் கிடை மட்டத்துல இருந்து இப்போ கண் மட்டத்துல நாங்கள் பார்க்குறோம்டா, right? So angle of elevation சொல்லுவோம், ரைட்? எலிவேஷன் சொல்லுவோம். அப்போ கண் மட்டத்துல இருந்து எவ்வளோ உயரத்துக்கு அது இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கொடி கம்பம் ஒன்று இப்போ இதில் இருக்குண்டா, இந்த கொடி கம்பத்தின் உச்சி வந்து இந்த கிட மட்டத்துல இருந்து, அதாவது கண் மட்டம்னா நாங்கள் பார்க்குறது இதுதான் கண் மட்டம். இதுல இருந்து இதுல இருந்து இது எங்க எங்க மட்டும் எங்க பார்க்குறோம் என்றா இங்க இருந்து எவ்வளவு தூரம் இப்படி தான் பார்ப்போம். இந்த கொடியின் உச்சத்தை பார்க்கணும்னா இப்படி பார்ப்போம். அப்ப கிடையில இருந்து அது எவ்வளவு தூரம் வந்து உயரத்துல இருக்கு என்றதான் வந்து அது ஏற்ற கோணமா இருக்கும், ரைட்? கிடையில இருந்து எவ்வளவு தூரம் உயரத்துல இருக்குன்றது பார்த்தா தான் அது ஏற்ற கோணமா இருக்கும். அதே மாதிரி இறக்க கோணம்னு சொல்றது எப்படின்னா, இப்போ ஒரு ஒரு கட்டத்துல நாங்க நிக்கிறோம். இப்ப இங்க கீழே ஒரு நாய் நிக்குது. அந்த நாயை பார்க்க போறோம்னா இப்படி பார்ப்போம். அப்ப கிடையில இருந்து எவ்வளவு கோணம் வந்து கீழே பார்க்கிறோம் என்ற இந்த கோணம் தான் வந்து எங்களுக்கு இறக்க கோணமா இருக்கும். இந்த கோணம் தான் ஏற்ற கோணமா இருக்கும், ரைட்? கிடையா தான் இருக்கணும். எப்பயுமே கிடையிலிருந்து எவ்வளவு உயரம், கிடையிலிருந்து எவ்வளவு இதுன்றதை தான் நாங்க பார்த்துக்கொள்வோம் ஏற்ற கோணம் இறக்க கோணத்துக்கு, ரைட்? ஒரு கிடைத்த ஒரு கிடை நிலத்தின் பரம்படி படம் உருவில் காட்டப்படுகிறது. இடம் ஏயில் இருந்து மரம் டியின் திசைகோள் நூற்றி பத்து பாகையாகும். இடம் ஏயில இருந்து மரம் டி என்ற திசைகோள் டி, ரைட்? ஏயிலிருந்து டி என்ற திசைகோள் நூற்றி பத்து பாகை. ரெண்டா எங்க இருந்து எங்க மட்டும் வேலை பண்ணாங்க சொல்லுங்க? எங்க இருந்து எந்த கோணம் போடுவோம்?
வடக்கு திசையிலிருந்து.
வடக்கு திசையிலிருந்து எவ்வளவு தூரம் பெற போகுது? இப்ப வடக்கு திசையிலிருந்து என்ன திசை? குளி சுழியாக,
வலஞ்சுழியாக.
வலஞ்சுழியாக டி மட்டுமண்டா இங்க மட்டும், ரைட்? இவ்வளவு இந்த இவ்வளவு பாயிண்ட் சொல்லியிருக்கு, நூற்றி பத்து பாகை, சரியா? ஏழிலிருந்து திசைகோள் அறுபது பாகையில நூறு மீட்டர் தூரத்திலும் உள்ள இடம் பியா, ரைட்? அப்ப ஏழிலிருந்து திசைகோள் அறுபது பாகையில இருக்கிற பி என்றா எங்க இருந்து வரும்? ஏ என்றது இது, பி என்றது இது. அப்ப ஏயிலிருந்து வடக்கு திசை தானே? ஏயிலிருந்து வடக்கு திசையா எவ்வளவு பாகை? அறுபது பாகை. அப்ப எவ்வளவு? இதுதான் வரப்போது அறுபது பாகை, ரைட்? சைபர் அறுபது போட்டு விட்டாலும் சரிதான், அறுபது போட்டாலும் சரிதான், ரைட்? மேலும் பியிலிருந்து டியின் திசைகோள், பியிலிருந்து டியின் திசைகோள் இருநூறு பாகை. என்ன என்ன அர்த்தம்? எங்க எதுக்கு வடக்கு திசை பார்க்கணும்? பியிலிருந்து டியின் திசைகோள்னு சொல்லிடலாம். அப்ப எதுல எதுக்கு வடக்கு திசை பார்க்கணும்?
பிக்கு.
பிக்கு வடக்கு திசை பார்க்கணும். அப்ப பியில வடக்கு திசை வந்து இது. ஸோ பியின் வடக்கு திசைன்றது வந்து எங்களுக்கு தெரியும் இது. ஸோ இதுல இருந்து எவ்வளவு பாகையாம் டி இருக்கா? இருநூறு பாகை. ஏண்டா டி டி என்றது எங்க? இந்த கோடு இங்க இருக்கிறதா டி. டி இங்க இருக்க நோட்டு இங்க மட்டும் இழுத்துட்டு வர்ற இல்ல, இங்க இருந்து இங்க வர்ற கோடு. அப்ப இது டி. இவ்வளவு வந்து எவ்வளவு? இருநூறு பாகை.
உருவ பிரதி செய்து பிஏடிஏ பிஏடினதும் ஏபிடினதும் பருமன்களை கணிக்க. பிஏடி பிஏடி இந்த கோணத்தை காணட்டா. ரைட், இந்த கோணத்தை காணணும்னா என்ன செய்யணும்? மொத்த கோணம் எவ்வளவு? நூற்றி பத்து. அதுல இவ்வளவு அறுபதுண்டா இவ்வளவு எவ்வளவா இருக்கும்?
ஐம்பது பாகை.
ஐம்பது பாகையா இருக்கும். அப்ப இது வந்து எங்களுக்கு தெரியும், பிஏடி வந்து ஐம்பது பாகை. அது மாதிரி A B T A B T A B T right. இப்ப பாருங்க, ஏபிடி காணணும். ஏபிடி காணணும்டா ஏபிடி ரைட், இந்த கோணம் காணும். ரைட், இந்த கோணம் காணணும்டா எங்களுக்கு தெரியும், ஒரு பிஏ சுற்றி ஒரு ஃபுல் வட்டத்தை கீறணும்டா அதுக்குரிய கோணம் எவ்வளவு? முன்னூற்றி
முன்னூத்தி அறுபது பாகை.
முன்னூற்றி அறுபது பாகை. ரைட், இது இவ்வளவு அறுபது பாகை என்றா இவ்வளவு எவ்வளவு பாகையா இருக்கும்?
முன்னூறு பாகை.
நூற்றி இருபது பாகையா இருக்கும். ஏன்? ரெண்டு சமாந்தர கோடுகளை ஒரு குறுக்கோடி வெட்டினா பானா வடிவத்துல வாரது என்னது? பானா வடிவத்துல வாரது என்னது?
நேய கோணம்.
நேய கோணங்கள். நேய கோணம் என்றா நேய கோணத்தின் கூட்டுத்தொகை எவ்வளவு?
நூத்தி எண்பது பாகை.
நூற்றி எண்பது பாகை. இதையும் இதையும் நாங்கள் கூட்டினோம்னா எங்களுக்கு நூற்றி எண்பது பாகை வரும். ஸோ இதையும் இதையும் நாங்கள் கூட்டும் போது நூற்றி எண்பது பாகை வரணுமெண்டா இது அறுபது பாகை. பாருங்க, இங்கேயும் வடக்கென்ற நிலைக்குத்து கோடு, இங்கேயும் வடக்கென்ற நிலைக்குத்து கோடு. அப்ப ரெண்டு சமாந்தர கோடு, சமாந்தர கோட்டை ஒரு குறுக்கோடி பிஏ என்ற ஒரு கோடு வந்து வெட்டுது. வெட்டைக்குள்ள வந்து எங்களுக்கு வர்ற கோணம் இஞ்சால அறுபதுண்டா இங்கால நூற்றி இருபது. ஏன் ரெண்டையும் கூட்ட நூற்றி எண்பது வரணும், நேய கோணங்கள். ஆகவே இது வந்து நூற்றி இருபது. ரைட், இப்போ மொத்த கோணம் வந்து முன்னூற்றி அறுபது. ரைட், மொத்த கோணம் வந்து முன்னூற்றி அறுபது. அதுல இருந்து எதை எதை கூட்டி கழிக்கணும்? இருநூறையும் நூற்றி இருபதையும் கழிச்சா என்ன வரும்? இந்த கோணம் வரும். ரைட், அவை முன்னூற்றி அறுபதுல இருந்து நூற்றி இருபது சக இருநூறு கழிச்ச வேண்டாம் எவ்வளவு வரும்?
நாற்பது பாகை.
முன்னூற்றி இருபது, அப்ப நாற்பது பாகை வரும். ஆகவே இது வந்து எங்களுக்கு தெரியும் நாற்பது பாகை. ரைட், இது ஐம்பது பாகை, இது நாற்பது பாகைன்னா இது எத்தனை பாகையா இருக்கும்? டீல இருக்கிற கோணம்
தொண்ணூறு பாகையா இருக்கும்.
தொண்ணூறு பாகையா இருக்கும். ஏன் இது ஐம்பது, இது நாற்பது, தொண்ணூறு, தொண்ணூறும் தொண்ணூறு தான் நூற்றி எண்பது. ஏன்னா முக்கோணத்தின் அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. ஆகவே எங்களுக்கு தெரியும் இது நாற்பது தொண்ணூறு, இது தொண்ணூறு பாகைன்னு தெரியும். அப்ப ஆகவே இது வந்து தொண்ணூறு பாகை என காட்டுது. அதை நாங்கள் என்ன எழுதி கொள்ளலாம்? இது இந்த கோணம் வந்து ஐம்பது பாகை நீங்க எழுதி கொள்ளலாம். அதாவது வந்து பிஏடி is equal to ஐம்பது பாகை. அதாவது முதல்ல நீங்க ஞாபகம் இது போடணும் என்னென்னா முக்கோணம் ஏபிடியில் முக்கோணம் ஏபிடியில் பிஏடி சமன் ஐம்பது பாகை, ஏபிடி சமன் நாற்பது பாகை. ஆகவே ஏடிபி சமன் நீங்க என்ன செய்யணும்? நூற்றி எண்பது சய ஐம்பது சக நாற்பது. ஆகவே தொண்ணூறு பாகைன்னு வருது. காரணம் வந்து முக்கோ காரணம் எழுதணும் இல்ல, காரணம் வழியில தான் இதுக்கு ஒரு மார்க்ஸ் வரும். முக்கோணங்களின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. ரைட், முக்கோணங்களின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திரிகோணகணித அட்டவணையை பயன்படுத்தி பியில் இருந்து டிக்குரிய தூரத்தை காண்க. பியில் இருந்து டிக்குரிய தூரம். இப்ப செங்கோண முக்கோணின்னு கண்டுட்டோம். ரைட், செங்கோண முக்கோணின்னு கண்டுட்டோம். கண்டா இது பியில இருந்து டிக்குரிய இந்த கோ இந்த தூரத்தை கேட்கணும். ரைட், இந்த தூரத்தை கேட்கணும். இந்த தூரத்தை காணணும்டா எனக்கு வந்து ஏபி நூறு பாகை தெரியும், நூறு மீட்டர் தெரியும், இந்த கோணம் ஐம்பது தெரியும். அப்ப இந்த ஐம்பது பாகைக்கோ ஐம்பது பாகைக்கு நூறு மீட்டர்ன்றது என்ன பக்கம்?
செம்பக்கம்.
செம்பக்கம். அது என்ன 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 பாகையா இருந்தாலும் செங்கோணத்துக்கு எதிராக உள்ள பக்கம் செம்பக்கம். ரைட், அப்ப எங்களுக்கு செங்கோணத்துக்கு எதிராக உள்ள பக்கம் செம்பக்கம்னு தெரியும். ரைட், அப்ப செம்பக்கம்னு தெரியும். அப்ப இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பாகைக்கு இந்த கோ இந்த பக்கம் என்ன பக்கமா இருக்கும்? பிடி என்றது
எதிர்பக்கம்.
எதிர்பக்கம். அப்ப எதிர்பக்கத்துக்கும் செம்பக்கத்துக்கும் தொடர்பு இருக்கிற என்னது? என்ன விதி?
சைன்.
சைன். சைன் ஐம்பது பாகை சமன் எதிர்பக்கம் எங்களுக்கு காணணும் பிடி ஓவர் என்ன வரப்போகுது? நூறு. ஆகவே பிடி சமன் நூறு சைன் ஐம்பது. சைன் ஐம்பது பாகை எத்தனைன்னு பார்த்து சொல்லுங்க. ஐம்பது பூஜ்ஜியம் சைபர் தசம் ஏழு ஆறு ஆறு பூஜ்ஜியம். ரைட், ஏழு ஆறு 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 பூஜ்ஜியம், சைபர் தசம் ஏழு ஆறு ஆறு பூஜ்ஜியம். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வரப்போகுது பிடி சமன் எழுபத்தி ஆறு தசம் ஆறு சைபர் மீட்டர். பிடியை கண்டாச்சு. கிணறு டபிள்யூ ஆனது கோடு ஏடி மீது டபிள்யூடி நாற்பது மீட்டர் ஆகுமா? ரைட். அப்ப இதுல இருந்து இதுல டபிள்யூ இருக்குண்டா இதுல இருந்து இவ்வளவு வந்து நாற்பது மீட்டர். ரைட். டபிள்யூடி வந்து நாற்பது மீட்டரா இருக்குமாறு. ரைட். இப்போ ஒரு கிணறு இருக்கா? ரைட். இதுல கிணறு இருக்கு. இதுல வந்து இது வந்து நாற்பது மீட்டரா இருக்க போகுது இவ்வளவு தூரம். இதுல இருந்து டபிள்யூண்டா டபிள்யூல இருந்து இந்த டி மட்டும் நாற்பது மீட்டர் ஆக இருக்குமாறு உள்ளது. திரிகோணமிதி விதிகளை பயன்படுத்தி பி கோணம் பிடபிள்யூடி பிடபிள்யூடி இந்த கோணத்தை காணட்டான். ரைட். இப்ப எங்களுக்கு தெரியும், இப்பயும் இது செங்கோண முக்கோணி தான். ஏன் இந்த இது செம்பக்கமா இருக்கும் அதுக்கு. அப்ப செங்கோண முக்கோணி இது வந்து நாற்பது மீட்டர் எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இது காணிட்டோம் எழுபத்தி ஆறு தசம் அஞ்சு மீட்டர். அப்ப எங்களுக்கு வந்து காணோனும் இந்த பிடபிள்யூடி. அப்ப அந்த பிடபிள்யூடிக்கு இதுவும் இதுவும் என்னென்ன பக்கம்? எதிர்பக்கமும்
செம்பக்கம்.
செம்பக்கம். இது எங்களுக்கு தெரிஞ்ச பக்கங்கள், நீளங்கள் தெரிஞ்சது என்னது? இப்ப இந்த நீளம் வந்து எழுபத்தி ஆறு தசம் ஆறு சைபர்னு தெரியும். இப்ப தந்த தரவு வந்து இவ்வளவு நாற்பது மீட்டர்னு தெரியும். அப்ப இதுதான் கோணம். இப்ப காண வேண்டிய கோணம் இது. இந்த கோணத்துக்கு இந்த பக்கம் என்ன பக்கம், இந்த பக்கம் என்ன பக்கம்? செங் இது இதுதான் செங்கோணம்னா செங்கோணத்துக்கு எதிராக உள்ள பக்கம் இது செம்பக்கம். அப்ப இந்த கோணத்துக்கு இந்த பக்கம் வந்து எதிர்பக்கம், இந்த பக்கம் என்ன பக்கம்?
அயல் பக்கம்.
அயல் பக்கம். அப்ப எதிர்பக்கம் அயல் பக்கம் சம்பந்தப்பட்டது என்ன கோண விதி? என்ன போடுவோம்?
டேன்.
டேன். அப்ப tan B W T is equal to எதிர்பக்கம் வந்து எழுபத்தி ஆறு தசம் ஆறு பூஜ்ஜியம் கீழ் நாற்பது மீட்டர். ரைட். அப்ப இது நாங்கள் நாற்பதால பிரிச்சோம்னா எங்களுக்கு எவ்வளவு வரும்? முதல்ல நாலால பிரிப்போம். ஏன் ஏழு தசம் ஆறு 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 நாலால் பிரிச்சோம்னா சரி. ஏழு தசம் ஆறு ஆறு நாலால பிரிச்சோம்னா சரி. ஒன்று தசம் ஒன்பது முப்பத்தாறு மூணு தான் இது வருமோ? முப்பத்தி ஆறு உங்கள் ஆறுக்குள்ள நான் ஒன்று நாலு ரெண்டு அஞ்சு. சரியா? இது சரியா?
ஒன்று தசம் ஒன்பது ஒண்ணா சார்?
ஒன்பது ஒண்டா?
ஒன்பது ஒன்று அஞ்சு.
ஓ, ஒன்பது ஒன்று தசம் ஒன்பது ஒன்று அஞ்சு. எஸ், ஒன்பது தசம் ஒன்று தசம் ஒன்பது ஒன்று அஞ்சு tan W B W T. Right. இதுல இருந்து வந்து நாங்கள் பார்த்தோம்னா டேன் அதாவது வந்து பிடபிள்யூடியை காணும். இப்போ பிடபிள்யூடி சமன் கோணம் பிடபிள்யூடி சமன் டேன் இன்வெர்ஸ் ஒன்று தசம் ஒன்பது ஒன்று அஞ்சு. ரெண்டா என்னது? இது வந்து ஆன்டிலாக் மாதிரி தான் இந்த டேன் இன்வெர்ஸ்ன்றது. அப்போ ஆன்டிலாக் மாதிரி இப்போ இங்கால டேன் வந்து இங்கால வந்துச்சுன்னா டேன் இன்வெர்ஸ், சைன் இங்கால வந்துச்சுன்னா சைன் இன்வெர்ஸ், கொஸ் இங்கால வந்துச்சுன்னா கொஸ் இன்வெர்ஸ், இப்படி சொல்லுவோம் ஒரு மேலே இது போடுறது. ரைட். அப்ப இது வந்து ஆன்டிலோக்குரியது மாதிரி. அப்ப ஒன்று தசம் ஒன்று ஒன்பது ஒன்று அஞ்சு டேன்ல போய் தேடுவோம். தேடுங்க.
One point nine five nine one five, ஒன்று தசம் ஒன்பது ஒன்று அஞ்சு. இயற்கை டான்ஜென்ட்கள் ஒன்று தசம் இதுதான் இருக்கு. ஒன்று தசம் ஒன்பது சைபர் ஏழு இருக்கு. எங்களுக்கு தேவை ஒன்று தசம் ஒன்பது ஒன்று அஞ்சு. ஆகவே ஒரு எட்டு தேவை. இங்கே ஒரு எட்டு இருக்கு. ஆகவே பார்த்தோம்னா அறுபத்தி ரெண்டு இருபது ஆறு. ஆகவே எவ்வளவு வரும்? பிடபிள்யூடி அறுபத்தி ரெண்டு பாகை இருபத்தி ஆறு கலை. எழுதிக்கொள்ளுங்க.
Sir sir
ஓ
ஒன்று தசம் ஒன்பது ஒன்று அஞ்சு தானே சார்?
ஒன்று தசம் ஒன்பது ஒன்று அஞ்சு. எஸ், ஒன்று தசம் ஒன்பது ஒன்று அஞ்சு. எஸ்.
மடக்கி அட்டவணையில என்ன பெருமானம் சார் பாத்தீங்க?
மடக்கி அட்டவணையில் இயற்கை டான்ஜென்ட்கள் டான் தீட்டா இல்ல காணப்போ.
டேஞ்சன்களை.
ஓ, இயற்கை டான்ஜென்ட்களை பார்க்கணும். விளங்கல?
ஆ ஆ ஒன்று தசம் ஒன்பது சைபர் ஏழு. ஆ சரி சார்.
அறுபத்தி ரெண்டு இருபதுல ஒன் ஒன்று தசம் ஒன்பது சைபர் ஏழு இருக்கு. அங்கே ஒரு எட்டை கூட்டினா எங்களுக்கு பதினஞ்சு வரும். ஒன்று தசம் ஒன்பது ஒன்று அஞ்சு வரும். ஸோ எட்டுண்டா எட்டுக்குரிய இடைவிலகல் வந்து எங்களுக்கு ஆறு விகலை. ஸோ ஆறு கலையும் கூட்டினோம்னா எங்களுக்கு ஐம்பத்தி ஆறு வரும். சரியா?
சரி சார், சரி சார்.
இருபத்தி ஆறு வரும். ம். இன்னொரு பாஸ் பேப்பரையும் பார்ப்போம். இப்போ இது மிச்சத்தை வந்து நாங்கள் அடுத்த கிளாஸில் பார்ப்போம். எனக்கும் அவ்வளோத்துக்கு இயலாது.
இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாறு சாரி ஓ ரெண்டாயிரத்தி பதினாறு அளவிடைக்கு வரைந்த ஒரு நகரத்தின்
சார் திசை
திசைகோல்ல
கோணங்கள் கேட்டா மூன்று இலக்கத்துல போடணுமா சார்? கட்டாயம் போடணுமா?
திசைகோல்ல திசைகோள் யாதுன்னு கேட்டா கட்டாயம் மூன்று இலக்கத்துல போடணும். அதாவது வந்து திசைகோள்னு சொல்லும் போதே நீங்க இரண்டு இலக்கம் இருந்துச்சுன்னா கட்டாயம் நீங்க மூன்றாவது இலக்கத்தையும் முன்னுக்கு பூஜ்ஜியத்தை போடணும், கட்டாயம் போடணும்.
Okay sir.
Okay. அளவிடைக்கு வரைந்த ஒரு நகரத்தின் கிடைப்படத்தில் உள்ள ஏ பி சி டி எனும் நான்கு சிலைகளின் அமைவுகள் உருவில் காட்டப்படுகிறது. இங்கு B A C A D C B A C A D C தொண்ணூறு பாகை, ஏசி சமன் பத்து சென்டிமீட்டர், ஏடி சமன் ஒன்பது தசம் நான்கு சென்டிமீட்டர். முக்கோணி ஏசிடியை கருதி திரிகோண அட்டவணையை பயன்படுத்தி ஏசிடி ஏசி கோணம் ஏசிடி கோணம் ஏசிடி என இந்த கோணம், ரைட். இந்த கோணத்தை காணட்டா, ரைட். இந்த கோணத்துக்கு எங்களுக்கு தெரியும் இது செங்கோணம்னா இது செம்பக்கம், ரைட். இந்த கோணத்துக்கு ஏடி என்றது என்ன பக்கம்? எங்களுக்கு தந்த தரவுகளை வச்சுக்கொண்டு பார்ப்போம். இந்த கோணத்துக்கு ஏடி என்றது என்ன பக்கம்?
எதிர்பக்கம்.
எதிர்பக்கம். இந்த கோணத்துக்கு ஏசி என்றது என்ன பக்கம்? அதாவது செம்பக்கம்.
செம்பக்கம்.
முக்கோணி ஏடிசியில இந்த கோணத்துக்கு வந்து இது வந்து எதிர்பக்கம், இது செம்பக்கம். அப்ப என்ன போடலாம்? என்ன டீட்டா? எதிர்பக்கத்துக்கும் செம்பக்கத்துக்கும் தொடர்பு
சைன்.
சைன். ஸோ சைன் எதிர்பக்கம் சைன் டீட்டா எங்களுக்கு காண வேண்டியது ஏசிடி. சைன் டீட்டா சமன் எதிர்பக்கம் வந்து ஒன்பது தசம் நான்கு கீழே பத்து, ரைட். ஸோ இது நாங்கள் சுருக்கிறோம்னா எங்களுக்கு எப்படி வரும்?
சைபர் தசம் ஒன்பது நாலு.
சைபர் தசம் ஒன்பது நான்கு சைபர் சைபர் என்று கேட்டுமே, ரைட். இப்போ நாங்கள் ஏசிடி காணோம். ஏசிடி கோணம் ஏசிடி சமன் சைன் இன்வெர்ஸ் சைபர் தசம் ஒன்பது நாலு சைபர் சைபர். ரெண்டா என்ன செய்யணும்? இயற்கை சைன்களில் போயிட்டு சைபர் தசம் ஒன்பது நாலு சைபர் சைபரை போய் தேடணும். அப்போ இயற்கை சைன்களில் போயிட்டு சைபர் தசம் இயற்கை தாஞ்சன்கள் இயற்கை சைன்களில் சைபர் தசம் ஒன்பது நாலு சைபர் சைபர் ஒன்பது நாலு சைபர் சைபர் ஒன்பது நாலு அப்போ எழுபது எழுபது பாகை தொண்ணூற்றி ஏழு இருக்கு, ரைட். ஒன்பது நாலு சைபர் சைபர்னா இன்னும் ஒரு மூன்று தேவை. அப்போ இங்கே மூன்று எடுத்தோம்டா மூன்று. அப்போ எழுபது பாகை எத்தனை கலை?
எழுபது பாகை மூன்று கலை. இல்லாட்டி நீங்க வேணுமெண்டா எழுபது பாகை அதன்படி பார்த்தீங்கன்னா சைபர் மூன்று கலைன்னு போட்டுக்கொள்ளலாம். ஏன் அதில் சை பூஜ்ஜியம் வரும், இங்கால மூன்று வரும். அப்போ பூஜ்ஜியம் மூன்று மூன்று, அப்போ மூன்று கலைன்னு போட்டாலே சரி. எழுபது பாகை மூன்று கலை. சரியா? ஓகே. அப்போ இந்த கோணம் வந்து நாங்கள் கண்டுட்டோம் எழுபது பாகை மூன்று கலை என்று. ரைட். பருமனை கண்டு அது கிட்டிய பாகைக்கு எழுபது பாகை என காட்டுக. ஸோ எழுபது பாகை மூன்று கலை என்றது அண்ணளவு எவ்வளவு? எழுபது பாகை. ரைட். இப்போ கண்டது வந்து எழுபது பாகை மூன்று கலை. அப்போ கிட்டிய எழுபது பாகைக்கு இருக்குன்னு காட்டுட்டான். ரைட். அப்போ கண்டது வந்து எழுபது பாகை மூன்று கலை. ஆகவே அது கிட்டிய எழுபது பாகைக்கு இருக்கு. அப்போ நாங்கள் அதை கிட்டிய எழுபது பாகைக்கு இருக்குன்றதால நாங்கள் அதை எழுபது பாகைன்னு எடுத்துக்கொள்ளலாம். ரைட். சியிலிருந்து டியின் திசைகோள், சியிலிருந்து டியின் திசைகோள் என்ன செய்யணும்? சியிலிருந்து டியின் திசைகோள் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன எங்க இருந்து நாங்கள் எங்க வடக்கு கீறணும்? ஃபர்ஸ்ட்டுக்கு போய்
சீக்கு.
சிக்கு. சியிலேருந்து டியின் திசைகோள்ண்டா உடனே போயிட்டு எங்க இருந்துன்னு சொல்றாங்களோ அங்க போய் ஒரு வடக்க கீறிடுவோம். அப்ப அங்க போய் ஒரு வடக்க கீறுவோம். இனி திசைகோள் எங்க எந்த திசையில அளப்போம்?
வலஞ்சுழியாக.
வலஞ்சுழியாக. அப்ப இங்க இருந்து வலஞ்சுழியாக சுத்தி கொண்டு வரைக்கும் டி முட்டுப்படும். அப்ப இங்க சுத்தினோம்னா இங்கதான் வந்து டி முட்டுப்படும். இப்போ இவ்வளவு வந்து எங்களுக்கு எவ்வளவு? இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பாகை. ரைட். ஆக இருக்கும் அதே வேளை பிற்கு கிழக்கே சி இருக்கிறது. பிற்கு கிழக்கே சி இருக்கிறதா என்றா என்ன அர்த்தம்? பிசி என்றது என்ன கோடு? பிற்கு கிழக்கே சி இருக்கிறது என்றா பிசி என்றது என்ன கோடா இருக்கும்? இது வடக்கு, இது கிழக்கு. இப்ப இதுல இருந்து கிழக்கு திசை என்றா கிழக்கு திசை எப்படி இருக்கிறது? ஏதாச்சும் ஒரு கோணத்துல இருக்குமா இல்லாட்டி கிடையா இருக்குமா?
கிடையாவஸ்.
கிடையா இருக்கும். அப்ப பியில இருந்து சி வந்து கிழக்கு திசையில இருக்குன்னு சொல்றதுக்கு அர்த்தம் என்ன? பிசி என்றது என்ன கோடு? ஒரு கிடைக்கோடு. ஏன் சில நேரத்துல வந்து முக்கோணம் இப்படி இருந்திருக்கலாம் தானே சொத்தியா, அதாவது வந்து படத்துல அப்படி காட்டி, ஆனா உண்மையா வந்து அந்த முக்கோணம் வந்து இந்த மாதிரி இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு தானே. ஆனா அவன் என்ன சொல்றான்? பியில இருந்து சி வந்து கிழக்குல இருக்கா என்ன அர்த்தம்? கிழக்கு. கிழக்குன்றது என்னது? கிடையா இருக்கிற கோடு கிழக்கு. அப்ப இப்ப என்னது? இப்ப இதுல நாங்க ஒரு செங்குத்து, இதுல ஒரு வடக்கு வரைஞ்சோம்னா இது செங்குத்தா இருக்குமே. இது கிடை, இது கிடை, இது வடக்கு வரைஞ்சிருக்கோம். ஆகவே இது செங்குத்தா இருக்கு. ரைட். அதுக்காக தான் சொல்லியிருக்கான். ரைட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தெரியும் உங்க கேள்வி ஆ சியிலிருந்து இது சியிலிருந்து கிடையாது இருக்கிறது. கணிப்புகளில் ஏசிடி ஏசிடி எழுபது பாகை என பயன்படுத்தட்டாம். ரைட், அதெல்லாம் சொல்லியாச்சு. இப்போ வந்து பாருங்க, ஏசிடி இவ்வளவு எழுபது பாகை. ரைட், இவ்வளவு எழுபது பாகை, இவ்வளவு வந்து இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பாகை ரெண்டா எங்களுக்கு டிரெக்டா சொல்லிலும் இவ்வளவு எவ்வளவு கோணமா இருக்கும். இங்க பாருங்க, நான் சி சியை மட்டும் வெளியில எடுக்கிறேன். இப்ப சியை மட்டும் வெளியில எடுத்தேன்டா, இப்ப சி சியை மட்டும் இருந்ததுதான் சி புள்ளி. சியில இருந்து இது நிலைக்குத்தா இருக்க போது இது கிடைக்கோடுன்னு சொல்லிட்டான். ரைட், கிடைக்கோடுன்னு சொல்லிட்டான். அப்ப இவ்வளவு தொண்ணூறு பாகையா இருக்கணும், கட்டாயம் இவ்வளவு தொண்ணூறு பாகையா இருக்கணும். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இது இதுல இருந்து இந்த இதுக்குரிய கோணம் வந்து எங்களுக்கு தெரியும், கண்டுட்டோம். அது என்னது? எழுபது பாகை. இவ்வளவு வந்து இருநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு கண்டுட்டோம். மொத்தம் முன்னூற்றி அறுபது பாகையில் இது எழுபது, இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு, இது எழுபது, இவ்வளவு எவ்வளவு?
முப்பத் நாற்பத்தி எட்டு பாகை.
நாற்பத்தி எட்டு பாகை. இருநூற்றி நாற்பது, முன்னூற்றி பத்து, முன்னூற்றி பன்னெண்டு, முன்னூற்றி பன்னெண்டுண்டா நாற்பத்தெட்டு பாகை. ரைட், அப்ப இது வந்து நாற்பத்தெட்டு பாகை எங்களுக்கு தேவைப்படுமா இருக்கலாம், பார்ப்போம். நாற்பத்தி எட்டு பாகை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிசிடிஎன் பிசிடிஎன் இனதும் பி ஏபி ஏசிபி எனது ஏசிபி எனது பருமன்களை காண்க. ரைட், அதாவது இந்த கோணத்தையும் இந்த கோணத்தையும் காணட்டான். ரைட், இது நாற்பத்தி எட்டு பாகைன்னு இப்ப காணிட்டேன் தானே. இது நாற்பத்தி எட்டு பாகைன்னா இப்ப இவ்வளவு இவ்வளவு பாகையா இருக்கும். இது கிடைக்கோடு, இது நிலைக்குத்து கோடு. அப்ப இது எத்தனை பாகை மொத்தம்? தொண்ணூறு பாகை. இது நாற்பத்தி எட்டு பாகை. ஏன் தொண்ணூறு பாகை வந்தது? பிசி என்றது கிடைக்கோடு, ஆகவே இது தொண்ணூறு பாகை. அப்ப இது நாற்பத்தெட்டு பாகை. அப்ப இது எத்தனை பாகை?
நாற்பத்தி ரெண்டு பாகை.
நாற்பத்தி ரெண்டு பாகை. ரைட். அப்ப எங்களுக்கு கேட்ட கேள்விக்கு ஒன்றுக்கு வந்து பிசிடி பிசிடி இல்ல ஏசிபி ஏசிபி வந்து நாற்பத்தி ரெண்டு பாகை. ரைட். ஏசிபி நாற்பத்தி ரெண்டு பாகை கண்டாச்சு. இவ்வளவு மொத்தமா வந்து எங்களுக்கு எவ்வளவு தெரியும்? எழுபது பாகை. அப்ப இது நாற்பத்தி ரெண்டு பாகை என்ன எவ்வளவு எவ்வளவு இவ்வளவு மொத்தம் எழுபது பாகை. இதுல இது நாற்பத்தி ரெண்டு. ஆக இவ்வளவு எவ்வளவு? இருபத்தி
இருபத்தி எட்டு பாகை.
இருபத்தி எட்டு பாகை. ரைட். முக்கோணி ஏபிசியை கருதி ஏபிசி ஐ கருதி திரிகோண அட்டவணையை பயன்படுத்தி ஏபியின் ஏபியின் நீளத்தை காணு. ரைட். ஏபியின் நீளத்தை காணட்டா. இப்ப சொல்லுங்க, எனக்கு ஏபின்ற நீளம் தேவை. ஆனா இந்த முக்கோணியில என்ன என்ன நீளம் எனக்கு தெரியும்? ஏசின்ற நீளம் தெரியும் பத்து சென்டிமீட்டர். ரைட். ஏசின்ற நீளம் பத்து சென்டிமீட்டர் தெரியும். இந்த கோணம் எவ்வளவுன்னு தெரியும்? நாற்பத்தி ரெண்டு பாகைன்னு தெரியும். அப்ப இந்த நாற்பத்தி ரெண்டு பாகைக்கு பத்து சென்டிமீட்டர் என்ன என்ன பக்கம்? இந்த நாற்பத்தி ரெண்டு பாகைக்கு இந்த பத்து சென்டிமீட்டர் என்ன பக்கம்? இதுதான் தனி முக்கோணம். அந்த எடுக்கிற முக்கோணத்தை பாருங்க. இதான் அந்த முக்கோணம், தனிய முக்கோணம். இதுதான் செங்கோணம். இது ஏ, இது பி, இது சி. பிசி என்ற என்ன பக்கம்? செம்பக்கம். ரைட். இப்ப நான் எடுத்த இந்த கோணம் வந்து நாற்பத்தி ரெண்டு பாகை. இப்ப இது வந்து பத்து சென்டிமீட்டர். அப்ப நாற்பத்தி ரெண்டு பாகைக்கு இந்த பத்து சென்டிமீட்டர் என்ன பக்கம்? அயல் பக்கம். ரைட். இது வந்து அயல் பக்கம், இது செம்பக்கம், இது வந்து எதிர்பக்கம். இப்ப காண வேண்டியது என்னது? ஏபி. அப்ப எதிர்பக்கம் காணணும், அயல் பக்கம் தெரியும். அப்ப என்ன பயன்படுத்தலாம்? எதிர்பக்கமும் அயல் பக்கமும் சம்பந்தப்பட்டது
டேன்.
டேன் பயன்படுத்தலாம். அப்ப டேன் நாற்பத்தி ரெண்டு பாகை சமன் எதிர்பக்கம் காணணும் ஏபி, அயல் பக்கம் தெரியும் பத்து. ஆகவே ஏபி சமன் இங்க பெருக்கிற சாரி பிரிக்கிற பத்தங்க போய் பெருக்கும். ஆகவே பத்து தர டேன் நாற்பத்தி ரெண்டு. டேன் நாற்பத்தி ரெண்டு எத்தனை? டேன் பார்க்கலாம் சொன்னா கட்டாயம் வந்து பூஜ்ஜியம் தசமா ஒன்று தசமான்னு பார்க்கணும். ஏன் டேன்ல வந்து ஒன்றுல இருக்கு, ஐம்பத்தி ஏழுல இருக்கு, அங்கே போக முடிவிலி மட்டும் இருக்கு. ஸோ அதனால பார்க்கணும். அப்போ நாற்பத்தி ரெண்டு பாகை வந்து பூஜ்ஜியம் தசம் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு, பூஜ்ஜியம் தசம் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு, பூஜ்ஜியம் தசம் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு. ஆகவே பத்தால பிரிக்கணுமெண்டா ஏபி சமன் தொண்ணூறு தசம் சைபர் நாலு சென்டிமீட்டர், சாரி ஒன்பது தசம். வெளியே கொள்ளுங்க, விளங்காடி கேளுங்க.
எழுதினா நாளை பார்ப்போம். எனக்கு இயலாது. நான் நா- நாளைக்கு காலையில் கொஞ்சம் கஷ்டம். நாளைக்கு நைட் மாதிரி பார்ப்பேன். நான் சொல்கிறேன் டைமு. நாளைக்கு ஒருக்கா பார்ப்போம். நாம முடிஞ்ச அளவுக்கு வந்து நாளைக்கு என்ன எனக்கு முடிஞ்ச பார்ப்போம். நாளைக்கு இல்லை, நாளைக்கு பன் பத்துண்டா பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி ஓரளவுக்கு ஏழுமா இருக்கும் தானே. அப்போ பன்னெண்டாம் தேதி வந்து நான் காலையிலையும் நைட்டும் போட்டு ரெண்டு கிளாஸ் கொஞ்சம் லாங் டைம் டேர்மாக போட்டு இதை முடிச்சு விட்டுருவோம். முடிச்சுட்டு அடுத்தது வந்து இந்த என்னது இதுக்குள்ள இருக்கா போவோம். என்னது அமைப்புக்குள்ள இருக்கா போய் பார்த்துட்டு அதிலே முடிப்போம். Thank you.
Thank you sir.
Thank you.